Hi மக்களே, welcome to the Third Eye Reports. என்னதான் நிறைய படங்கள் வந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ண ஒரு படம் எப்பவுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப நாளாக எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் படமும் நம்ம பார்த்ததில்ல. ஸோ இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகியிருக்கிற நண்பன் ஒருவன் வந்த பிறகுன்ற தமிழ் படத்தை தான் இன்னைக்கு நம்ம தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸில் பார்க்க போகிறோம். இந்த படத்தை ஆனந்த் டிரெக்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஒரு ஆக்டர். இப்போ இந்த படத்து மூலமா டிரெக்டரா அறிமுகமாகியிருக்காரு. இந்த படத்துல ஆனந்த், பவானி ஸ்ரீ, ஆர்ஜே விஜய், இளங்கோ குமாரவேல், குலப்புலி லீலா, இர்ஃபான், வெங்கட் பிரபு அண்ட் ஐஸ்வர்யான்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வெங்கட் பிரபு தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ட்ரெய்லரை ஏஆர் ரஹ்மான், அனிருத் அண்ட் யுவன் சங்கர் ராஜா தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல அலாதேன்ற ஒரு சாங்கை தனுஷ் பாடியிருக்காராம். இந்த படத்தோட ட்ரெய்லர் ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்துச்சு. ஸோ வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த படத்தோட கதை ரொம்ப சிம்பிள்ங்க. ஆனந்த்ன்ற ஒரு சின்ன பையன் ஆனந்தம் காலனின்ற இடத்துல தன்னோட பேரண்ட்ஸோட வந்து செட்டில் ஆகிடுறான். ஸோ சின்ன வயசுல இருந்து வளர்ற வரைக்கும் அவரோட ஜேர்னி, அதுக்கப்புறம் இவரோட ஸ்கூல், காலேஜ், ஒர்க் லைஃப்ல இவருக்கு ஹெல்ப் பண்ற ஃப்ரெண்ட்ஸுன்னு இவங்களை சுற்றி தான் ஸ்டோரி நகருது. ஸோ ஹீரோவோட செல்ஃப் ரியலைசேஷன் அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் அண்ட் ஹெல்ப்னால எப்படி அவரோட ட்ரீம்ஸை அச்சீவ் பண்ணுறாருன்றது தான் இந்த படத்தோட கதையே. இந்த ஸ்டோரி பார்க்குறதுக்கு ரொம்ப லைட் ஹார்ட்டடாக எமோஷ்னலாக இருக்குன்னு தான் சொல்லணும். இதில் வர டயலாக்ஸ் எல்லாமே நம்மால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். இதில் காமிக்கிற ஈவெண்ட்ஸ் அண்ட் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நமக்கு ஃபெமிலியரான சுச்சுவேஷன்ஸ்னால ஆடியன்ஸுக்கு ஒரு லாஸ்டிங் இம்ப்ரெஷனை கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு ஏஹெச் காஷிஃப் தான் மியூசிக் டைரக்டர். அண்ட் இவரோட மியூசிக் எல்லாமே இந்த படத்தோட ஸ்டோரியை நல்லா எலிவேட் பண்ணியிருக்கு. இந்த படத்தில் வர இன்டர்வல் சீன் அண்ட் சிங்கப்பூரில் நடக்கிற சீன்ஸ் எல்லாமே தான் இதில் ஹைலைட் ஆனதுன்னு சொல்லணும். இந்த படத்துக்கு சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸாக வர ஆர்ஜே விஜய் அண்ட் தேவோட பர்ஃபார்மன்ஸ் டாப் நாச்சில் இருக்குது. என்னதான் நிறைய ஆக்டர்ஸை யூஸ் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுத்து ஒவ்வொருத்தரையும் நல்லா போர்ட்ரே பண்ணியிருக்காரு டிரெக்டர். ஸோ யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும் இல்லை எல்டர்ஸாக இருக்கட்டும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்க்க வேண்டிய படம் தான் இந்த படம். இப்போ வர ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு இது ஒரு நல்ல சினிமா ட்ரீட்டுன்னு தான் சொல்லணும். இது ஒரு குட் ஃபீல் மூவி. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரில் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.